Hi, how are you Senthil? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் செந்தில். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹாய் அம்மு ரேவதி, நவீன்குமார் வாங்க வணக்கம். லைக் போடுங்க. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க நவீன்குமார்? நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் பாருங்க சென்னை சென்ட்ரல்ல ட்ரெயின்ல ஏறி உட்காந்துருக்கேன். ஊருக்கு கிளம்பியாச்சு. Fine, you from? நான் திருப்பூர். நான் திருப்பூர்மா. ட்ரெயின் எடுக்கிற வரைக்கும் தான் லைவ் போடுவேன், அதுக்கப்புறம் போ. Okay sweetie sister, thank you. அம்மா என்ன மேக்கப் எல்லாம் பயங்கரமா இருக்கு. வீடியோ பார்த்தேன். பார்த்தேன் இல்லை, அதை மனசுக்குள்ள வச்சுக்கணும், வெளியில சொல்லக்கூடாது. சாப்பிட்டாச்சா ஸ்வீட்டி சிஸ்டர்? சாப்பிட்டேன் இட்லி. அப்போ அது ரகசியமா? ஆமா, இதெல்லாம் வெளியில சொல்லி தெரியக்கூடாது, சரியா? என்ன அம்மணி, ஒரு வாரம் சென்னையில என்ஜாய் பண்ணாம உடனே கிளம்பி வரீங்க. இப்பயே எங்க வீட்டுல இருந்து 1008 போன் சார். சாப்பிட்டீங்களா? அனைவரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. வீடியோ பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே. பாட்டி எல்லாம் பியூட்டியா மாறினா என்ன பண்றது? உன் வாயில கொல்லிய வைக்க போறேன். கொல்லிக்கட்டை எடுத்து வாயில சொருக போறேன் பாரு. இப்படி சொன்னீங்கன்னா பாட்டி கீட்டின்னு சொன்னீங்கன்னா. நீ என்ன வேலைக்கு போறீங்க? நீ என்ன வேலைக்கு போறேன்னு கேட்டா நான் பதில் சொல்ல மாட்டேன். நீங்க என்ன வேலைக்கு போறேன்னு கேட்டா பதில் சொல்லுவேன். கோகுல்நாத் மே உங்க அம்மாட்ட போய் கேளுடா. Hi hi hi, hello ரேவதிமா, விஜயகுமார் வாங்க வணக்கம். காலை வணக்கம், மதிய வணக்கம் எல்லாம் மாறி போய் இரவு வணக்கம் மட்டும் வரமாட்டேங்குது.
உங்க கண்ணாடி போடுங்க நல்லா இருக்கும். கண்ணாடி இல்லம்மா அக்கா, சாரி அக்கா, பாட்டி சொல்லிட்டேன். அதே வீடு, அதே பசங்க, அதே புருஷன். புதுசா ஏதாச்சும் இருந்தாலும் பரவாயில்ல. அப்ப இன்னொரு புருஷன் தான் கட்டிக்கணும். நீங்க அழகுதான். Thank you. Hi செல்லம், வணக்கம். ஆனா கண்ணுமை மட்டும் சந்திரமுகி மாதிரி இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். வணக்கம் தோழரே, நல்ல பதில். Thank you. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சிகே சார் என்ன சிரிப்பு? இருட்டா இருக்கா? ஆமா, ட்ரெயின்ல உட்காந்துருக்கேன். அம்மா மெம்பர்ஷிப்னா என்னது? பாட்டு வைக்காத. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் Rajkumar. Water clock hi. Hi Revathi, love you Arun. சொல்லுங்க. உண்மையே உங்க கண்மை பார்த்தா சென்னையில ஜக்கம்மா மாதிரி அழகா இருக்காக்கா. எழுந்துட்டு போட்ட விடு. லைக் போட்டாச்சு, thank you. 13வது லைக்டாம்மா, வணக்கம். மெம்பர்ஷிப்னா என்னது தெரியலையே, அதை போடுறவங்களுக்கு தானே தெரியும். அம்மா சொல்லு கார்த்தி. நம்ம சேனலுக்கு புதுசா வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
பிளேட்.
W வணக்கம். என்ன தெரியல தானே உங்களுக்கு? ராஜ்குமார் ராஜ்குமார் சொன்னீங்கன்னா தெரியும். உங்க வாய்ஸ் நல்லா இருக்கு, ஸ்வீட்டா பேசுறீங்க, நல்லா இருக்கு. நாகராஜன் thank you thank you, நன்றி. நீட்டிக்க கால. ஏதோ ஒரு நாள் அம்மனி வீட்டுக்கு விட்டு பிரிஞ்சு இருக்க முடியல போல. ஒரே நாள். ஆமா சார், கண்டிப்பா பிள்ளைங்க தான் சார் நமக்கு முக்கியம்.
என்ன போட்டு
இவ்வளவு நேரம் கேமரா கிளியரன்ஸ் இல்ல.
என்ன சொன்னாங்க?
ஏ கார்த்தி, உண்மையாவே பேய் மாதிரி தான்டா இருக்கு. பேய் மாதிரி தான் இருக்கு தம்பி. நம்ம ரெண்டு பேர். ஓ வாங்க வாங்க தோழரே, நீங்களா? என்ன நேம்லாம் மாறி இருக்குது? Sakthivel super, thank you. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. சித்தர் உலகம் ஹார்ட், thank you. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாருடா பளிச்சென்று தெரியுது இப்போ உலக உங்க முகம். ஆமா சார், மேல கேமரா தொலைச்சேன்.
வேற என்ன? ஏறிட்டோமே. நிக்கிற கண்மோ ஏறிட்டோம்.
பரவாயில்லையே, உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்க ஏன்னா நான் உங்ககிட்ட மட்டும் தான் ஃபர்ஸ்டே சட்டை போட்டேன். சாரி.
வந்திருக்கோம்னு உங்கள்ட்ட பேசிட்டு வந்தேன்ல. இருங்க ட்ரெயின் ஏறிட்டு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணா அது மியூட்ல விழுந்து கிடந்திருக்கு.
Hi darling. Tiruchendur promoter புரோட்டா master Pattamuthu Tiruchendur.
நான் கவனிக்கவே இல்ல.
வாங்க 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 முத்து, வணக்கம்.
கட் பண்ணல.
என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்டீங்க?
நீங்க கேக்குதா கேக்கலன்னு சொன்னீங்க.
இட்லி
இருங்க ட்ரெயின் ஏறிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் செல்ல எடுத்து பார்த்து சவுண்டே கேட்கலன்னு செல்ல பாக்குறேன், மியூட்ல இருக்கு.
இட்லி சாப்பிட்டோம்.
அப்புறமா தான் மறுபடியும் கால் பண்ணேன்.
ஹாய் இளங்கோவன், ஹாய்.
அப்புறம் மெசேஜ் பண்ணேன்.
வணக்கம் செல்லக்குட்டி, வணக்கம்.
ரிப்ளைவே காணுமேன்னு தான் நார்மல் கால் கூப்பிட்டேன், வெயிட்டிங்ல இருக்கு. ஏன் மெசேஜே பண்ணல 10 நாளா?
அனைவருக்கும் வணக்கம்.
பண்ணக்கூடாதுன்னு விரதமா? பார்த்து பார்த்து.
Membership live.
அப்படியெல்லாம் இல்ல. அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்காமையா போயிடுது.
என்னடி தங்கம் ஒரே சத்தமா இருக்கு, ட்ரெயின்ல இருக்கும்.
என்னதான் பிஸி. ஆ நான் நாம தான் செல்ல லாக் பண்ணிட்டு போயிடுறோமே.
நீங்க என்ன ஊர் மேடம்? நான் திருப்பூர். யாரு குழந்தை எப்படி அழுதுன்னு இருக்கு தெரியல சார்.
எப்போ எந்த நேரத்துல வரீங்க எப்படின்றது நீங்க மெசேஜ் போட்டாதானே நீங்க வந்துட்டீங்களா இல்லையான்றது தெரியும்.
யாரோட குழந்தைன்னு தெரியல. நீ என்ன ஊர்? நான் திருப்பூர். இப்ப சென்னையில இருந்து கிளம்பிட்டு.
வீட்ட விட்டா? ஆ சரி சரி சரி. ம்.
கூட ரெஸ்ட் இல்லையா? லீவ் எடுத்துக்க வேண்டியதானே?
ஃபேன் போட்டுக்கோங்க. அங்க ஓடுது சார், எங்களுக்கு காத்து வர மாட்டேங்குது. நல்லா இருக்கீங்களா?
ஏன்
நல்லா இருக்கோம். நான் உங்க வீட்ல என்ன விசேஷம்னா சத்தம் சவுண்ட் அதிகமா, குழந்தைகள் சத்தம் உங்க சத்தமா அதிகமா வருது.
யாருக்கு?
ட்ரெயின்ல இருக்கோம் நாகராஜன், ட்ரெயின்ல இருக்கோம். உங்க குட் நைட் ராம் ஜெயம்.
என்னது?
சகோதரி வணக்கம்.
வள்ளி?
காஞ்சிபுரம் வெங்கட், வாங்க வாங்க வெங்கட் அண்ணா வணக்கம்.
சரி. அப்புறம்?
சென்னை திருப்பூர் போறோம்.
அப்படியா? எப்ப நம்ம வீட்டுக்கு வசூல் போறதுக்கு முன்னாடியா? அதுக்கப்புறம் தான் வசூல் போறாங்க.
தெரியல சார், 10 மணிக்கு கிளம்ப மாட்டேன். 10 மணிக்கு. ஹாய் பேபி, நேம் ஷேர் பண்ணுங்க. ரேவதி. ஓ செம்ம அழகு தேவதை. Thank you. Subscriber பண்ணுங்க. பாண்டி முருகன் ஹாய். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ட்ரெயினில் உட்காந்து கூவிட்டு இருக்கேன் நான்.
கிளம்பி.
இப்போ எங்க வண்டி நிக்குது? தண்டவாளத்துல நிக்குது.
வண்டி இல்ல, ட்ரெயின்.
ட்ரெயின். அந்த ஃபோன் உடஞ்சு போச்சு, அதான் இந்த idea. Okay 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 okay, super super. இனிமே கண்டுபிடிச்சிக்கிறேன்.
அங்கிட்டு ஒரு ட்ரெயின் ரோடுக்கா?
இது எல்லாமே பிளாட்ஃபார்ம் தான்.
அப்படியா? ஆமா. ட்ரெயின் இல்ல, ட்ரெயின்ல வந்திருக்கேன்.
காமெடி செல்லம்.
சென்னை வந்ததில்ல. சென்னையில நமக்கு என்ன வேலை? அப்படியா? உங்களுக்கு என்ன வேலை சென்னையில?
உண்மைதான் அம்மணி, இந்த 2 நாளா நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா தான் தெரியுறீங்க. இருந்துட்டு போட்டு விடுங்க.
ஏடிஎம்கா?
அதுக்காக ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க.
சரி. ஒர்க் விஷயமாவா?
இதுலயும் சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு தோழி.
இல்ல பர்சனலாவா?
ஓகே ஓகே, நன்றி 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 தோழரே, நன்றி. Thank you thank you.
ம். ம்.
ம்.
இதே உங்களுக்கு ஒரு லைக். இப்ப என்ன ஊர்ல ட்ரெயின் நிக்குது? சென்னையில. ஹலோ, என்ன ஊர்ல ட்ரெயின் நிக்குது? சென்னையில. ஹாய் ஹலோ, என்ன ஊர்ல ட்ரெயின் நிக்குது?
யார் அந்த பையன்?
சென்னையில. உங்களை மட்டும் எப்போதும் மறக்கவே மாட்டேன் தோழி. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் மீட்டே வந்து சண்டையில முடிஞ்சிருக்கு. எப்போதும் மறக்க கூடாதுன்றதுக்காக தான். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் நிலைக்கும்.
எங்க சத்தியமங்கலமா?
மெம்பர்ஷிப் லைவ் எப்போ? மெம்பர்ஷிப் பண்ணுங்க, போடலாம். யாருமே மெம்பர்ஷிப் பண்றதில்ல. ஆனா லைவ் எப்போனா நீங்க எப்படி லைவ் போட்டா வந்துருவீங்களா?
ஏரியாவே அவினாசிலேருந்து சத்தியமங்கலம் வரைக்கும் எல்லாம் உங்க சொந்தக்காரங்க தான்.
லைவ் பார்த்து உங்களை பார்க்க வந்தேன், என்னால் காண முடியவில்லை சகோதரி. பார்த்து போங்க, சாப்பிட்டு போங்க சகோதரி.
அப்படிதான்.
சாப்பிட்டுட்டோம் வெங்கடேசன் அண்ணா. Hi super, thank you Ashwin. உங்க பாசமான அண்ணன் வந்துட்டேன். வாங்க வாங்க அண்ணா, வணக்கம். அஸ்வின் good night. தங்கச்சி
ம்.
மெம்பர்ஷிப் எப்படி ஜாயின் பண்றது?
என்ன வேணாலும் பண்ணிக்கங்க.
என்னோட நேம் பக்கத்துல ஐடியை டச் பண்ணி என்னோட நேம் பக்கத்துல ஜாயின் பட்டன் இருக்கும்.
எஸ்எஸ்ஆர் பேசிக்கலன்னாங்களா?
அதை டச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் காட்டும். அதில் டைமண்ட், கோல்டு, சில்வர் காட்டும். அதில் எது உங்களுக்கு விருப்பமோ, நான் மெம்பர்ஷிப் லைவ் போட்டால் டைமண்ட் தான் போடுவேன். விருப்பப்பட்டா பண்ணுங்க.
ம்.
டைம் சொல்லுங்க வரேன். கண்டிப்பா கண்டிப்பா போடுறேன். வீட்டுக்கு போயிட்டீங்களா? இப்பதான் அண்ணா ட்ரெயின்ல ஏறி உட்காந்துருக்கோம் சென்னையில.
சரி, சரி.
ஏப்பா அப்படி யாரும் என் கூட சண்டை போட்டது இல்லை. பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. நான் சண்டை போட்டேன்ல விடுங்க. அழகு புயல் சென்னை ட்ரெயின்ல மையம் கொண்டு இருக்கு. வணக்கம் மகளே ரேவதி. வணக்கம் வணக்கம் அப்பா. இங்க புயல் சென்னை ட்ரெயின்ல மையம் கொண்டு அழகு புயல். Thank you. நானும் சென்னையில் உங்களை பார்க்க வந்து நம்மனே பார்க்க முடியல. அப்படியா சார்? சோபியா தங்கச்சியை காமிங்க.
ம்.
உன்னை தான் காட்டிட்டு இருக்கேன். ஹாய் சொல்லு.
ம். ஆ.
Hi super, love you, thank you.
ம்.
Hi.
ஆ. அது உங்களுக்கு தான்.
இவங்களும் தங்கச்சி வணக்கம். ஹாய்.
அதான்.
சாப்பிட்டேன், நான் இட்லி சாப்பிட்டேன்.
ம்.
இந்த ட்ரெயின் கிளம்பிச்சா அந்த ட்ரெயின் கிளம்பிச்சா? அதுதான் போயிட்டு இருக்கு.
அங்கதான் நிக்குது. எங்க வண்டி எடுத்துருக்கேன்? எடுக்கலையே. யாரும் பிஸியாவே இருந்தாக்கா எப்படிதான் கேட்கறது? எப்படிதான் பர்சனலா பேசுறது? ஒண்ணுமே பேச முடியாது. போனை பத்தி தான் பேசணும். அதுக்காக என்ன? எங்க? எல்ஜி கிரவுண்டா? அப்படின்னா எங்க இருக்கு? புது பஸ் ஸ்டாண்ட் எல்ஜி கிரவுண்ட்னா அந்த குமா இது எஸ்ஏபி ஸ்கூலுக்கு பக்கத்துலயா?
ஓகே அண்ணா.
என்ன தேட்டரு? சரண் தேட்டரா? அப்படின்னு தேட்டர் இருக்கா திருப்பூர்ல?
ஹாய் ரேவதி, ஜெயம் விஜயகுமார், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ஏ பிராமிஸ் அக்கா, சரண் தேட்டர் இருக்கா நம்ம ஊர்ல?
தெரியலையே, சரண் ஆஸ்பத்திரி தான் தெரியும்.
சரண் ஹாஸ்பிட்டல் தான் தெரியும்.
ஹாய் ரேவதி, நவீன் ஈவன், ஹாய்.
சரவணனை தெரியும். எல்என்டி சரவணனை தெரியும்.
கடல் பாட்டு சூப்பர் இருக்கு தோழி, thank you. Surya, என்ன சூர்யா?
ஏ தேட்டர் உண்மையிலே தெரியாது எங்களுக்கு.
பார்த்திபன் ஒரு வீடியோ எடுக்கணும்னு சொன்னல, நீங்க பாட்டுக்கு போயிட்டீங்க.
தெரிஞ்ச தேட்டரு ஸ்ரீசக்தி தெரியும், சிவன் தேட்டரு தெரியும். நம்ம ஏரியா சைடு இருக்க தேட்டர்லாம் தெரியும்.
நான் கேட்டேன்ல.
மத்தபடி நீங்க சொல்ற தேட்டரே புதுசா இருக்கு.
ஹாய் அக்கா, ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? ஆமா தங்க, இன்னைக்கு பீச் எல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு இப்பதான் ட்ரெயின்ல உட்காந்துருக்கோம்.
ஏ சாந்தி தேட்டர்லாம் போனதில்ல. ஸ்ரீசக்தி போயிருக்கோம்.
சென்னையில தான் இருக்கோம். நான் கேட்டேன்ல, கடைசி வரைக்கும் சாப்பிட்றப்ப கூட தேடினேன், என் கண்ணு தென்படவே இல்லை.
சிவன் இருக்கும்போது சிவன் போயிருக்கோம், அவ்வளவுதான்.
என் ஃப்ரெண்டு தான் சொன்னா, அவங்க தான் நின்று சாப்பிட்டாங்க அக்கா அப்படின்னு சொல்லி.
சிவன் இப்ப கதவை மூடி போட்டாங்க.
நான் பார்க்கவே இல்லை தங்கம்.
போனா போயே நான் ரெண்டு
அக்கா கேட்டு நீ வந்து வீடியோ எடுக்காம போயிட்ட.
சார் இப்ப இல்ல சார், ஸ்ரீசக்தி எல்லாம் இதா ஆகாதுக்கு முன்னாடி சொல்றேன்.
பார்த்திபன், டீ காஃபி ஆச்சா இல்லையா?
லாஸ்டா ஸ்ரீசக்தியில தீபாவளிக்கு ஒரு போய் ஒரு படம் பார்த்துட்டு வந்தோம்.
வேண்டாம் சார், டீ காஃபி எல்லாம் நம்மளுக்கு வேணவே வேண்டாம். இந்த ட்ரெயின் டீ காஃபியே நமக்கு வேண்டாம்.
அது விளங்கவே இல்ல படம்.
டைமண்ட் ஸ்பெஷல் என்ன? டைமண்ட் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை.
சாந்தி தேட்டர் சொல்றீங்களா?
ஹாய், இனி இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பாலா ராஜா, நீங்க சாப்பிட்டீங்களா?
எங்கண்ணா? சரண் ஹாஸ்பிட்டலா?
42வது லைக் தங்கச்சி, thank you Anna. Like போட்டிங்களா? பூவுக்கு வாசம் அதிகம் சிஸ்டர், thank you.
ஆமா,
நலமா நல்லா இருக்கேன். ஹாய் வணக்கம்மா. வணக்கம்,
ரைட்டு கட்டு சிவன் தேட்டரா?
நல்லா இருக்கேம்மா. Thank you Vijayakumar அண்ணா. என்ன உணவு? இட்லி சாப்பிட்டோம்.
சரண் ஹாஸ்பிட்டல் கோயம்பாளையத்துல இருக்கு. ஆமா,
பண்ணோம். ஆனா நீ வீடியோ எடுக்காம போயிட்டா தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன ஊர் சூர்யானே உங்க ஊரு?
குமரன் ஹாஸ்பிட்டலு.
என்ன ஊரு உங்க ஊரு?
குமரன் ஒட்டுன மாதிரி தேட்டர் இருக்கா?
ட்ரெயின்ல தானே வந்தீங்க? என்ன ஊர்ல இருந்து வந்தீங்க? சேலமா? இரவு வணக்கம்.
ஆமா.
கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வீடியோ பண்றோம்.
குமரன் ஹாஸ்பிட்டல் ஆமா.
ஓகே தங்கம், மிஸ் பண்ணிட்டேன்.
ஆ. அது தெரியாது.
சாரி, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன்.
ஆ.
என் ஃப்ரெண்டு சொன்னா இங்க தான் நின்று சாப்பிட்டாங்கக்கா, நீ வீடியோ எடுக்கணும்னு சொன்னேன், ஏக்கா எடுக்கலையான்னு கேட்டா. எப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம்.
அது என்ன நீங்க தேட்டருன்னு சொல்லி இப்ப சரண் தேட்டர்னு புதுசா தான் கேள்விப்பட்டேன்.
என்ன ஊரு உங்க ஊரு சொல்லுங்க. அக்கா, மாமா, பவி, கீர்த்தனா எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சாரி போறீங்களாமா?
சண்முகம், நீங்க எப்படி இருக்கீங்க? சரண்யா எப்படி இருக்காங்க? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சென்னையில் நீ எங்கே? சென்னையில் நான் எங்கே இல்லை, நான் திருப்பூர்.
அப்படியே அப்படியே போயிட்டே இருங்க.
சாரிக்கா. ஓகே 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 பார்த்திபா, பரவாயில்ல, கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். என் அன்பு வணக்கம். அப்துல் அக்கா, நான் சென்னையில தான் இருக்கேன்.
அதுக்கு எங்க போனீங்க எல்லாமே
அப்படியா? நான் இப்பதான் சென்ட்ரல்ல ட்ரெயின்ல உட்காந்துருக்கேன். ரவி ஹாய் அக்கா, டைம் 10:30. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஜெயம் விஜயகுமார், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நெக்ஸ்ட் மீட் வீடியோ பண்ணலாம் அக்கா, நான் வந்து வீடியோ போடுறேன். Okay, thank you. Revathi அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணு. உங்களோட ஐடியில என்னோட ஐடியா போடுங்க, சப்போர்ட் பண்ண சொல்லுங்க.
அனுபவிச்சாச்சு எல்லாத்தையும்.
சரியா? என்னோட பேர் Revathi, ID name Revathi. Thangamma ID name இல்லை, ரேவதி தான் ஐடி நேம். அதனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, ஓகேவா? Thank you thank you Surya. Surya என்கிற பார்த்திபன் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப தங்கம். என்ன ஊர்னு மட்டும் சொல்லுங்க. செம்ம ஆண்டி. அக்கா எங்க இருக்கீங்க சென்னையில? நான் ட்ரெயின்ல உட்காந்துருக்கேன், இப்பதான் கிளம்புறேன் வீட்டுக்கு.
சரி.
சோபியா தங்கச்சி, என்னோட தங்கச்சியை பத்திரமா கூட்டிட்டு வாங்க. நான் சென்னை தான்க்கா.
ஆ.
என்னது
சரி, டைம் ஆச்சுன்னா கிளம்புங்க.
கிளம்ப பக்கம்க்கா. அப்படியா?
உங்கள சொல்றேன்.
ஓ,
ஆ.
சென்னையில இருந்து இங்க வந்ததுனாலதான் விட்டுட்டு ஓடி போயிட்டீங்களா வீடியோ எடுக்காம?
ஆமா.
அந்த டிரைவர் தம்பி வருவாருல்ல, அவரும் நீங்களும் ஒன்னா நின்று சாப்பிட்டீங்கன்னு சொன்னாரு என் ஃப்ரெண்டு. கண்டிப்பாக்கா, கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம் சூர்யா.
அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் தான் உங்கள மாரி எல்லாம் என்ஜாய் பண்ணுவாய்ங்க.
திருப்பூர் ஆன்ட்டி ஒய்ஃபை கேட்டேன்னு சொல்லு, உன்னோட சம்சாரம் செம்ம அழகா இருப்பாங்க.
அதையும் நீங்க கெடுக்காம போறீங்களே.
நான் கமெண்ட்ல சொல்லியிருக்கேன்ல, நல்லா இருக்கும். ஒய்ஃபை கேட்டேன்னு சொல்லு. Tiruppur aunty numbers send me. அக்கா வாங்க திருச்சி வர்றேன்.
எங்கள மாரின்னா எங்கள மாரி சேலையில கட்டிட்டா?
அப்படியா?
ஹாய் அக்கா, I am from Namakkal.
ஊர் ஊரெல்லாம் ஒண்ணும் சுத்தல.
நீங்க? நான் திருப்பூர்மா. தாலாட்டும் காற்றேவா சாங் செம தோழி. Thank you thank you thank you. வணக்கம் மேடம்.
ரைட்டு.
வணக்கம். ஹாய் அத்தை. இல்லை இல்லை, அண்ணா என் கூட
பனியன் லேடிஸ் போறேனா நானு.
வந்தாரு. ஸோ ரொம்ப நேரம் வெயிட் ஸோ போயிட்டக்கா, சாரி.
பேண்ட் நீட்டா தானே போட்டிருந்தேன். நீங்களா அம்மா பாத்துக்கிறீங்களா?
ஓகே ஓகே தங்க, பரவாயில்ல, சாரிலாம் கேட்க வேண்டாம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பார்க்கலாம், சரியா? பார்த்திபன் அழகு, கருப்பா அழகா லட்சணமா சூப்பரா இருக்க பார்த்திபன் மாதிரி.
நாங்க எல்லாத்தையும் பண்றோம். நீங்க பண்ணீங்களே அதே மாதிரி சேலையும் சுடிதாரும் போட்டு சுத்துங்களே.
சூப்பர். உங்க வீடியோலாம் செம்மையா இருக்கும். Welcome Tiruppur Vinod. கண்டிப்பா கண்டிப்பா கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
ஆ அப்ப கஷ்டமா இருக்கு. அதனாலதான் நாங்க ஒரு நாளைக்கு ஃபேண்ட் சட்டை போடுறது இல்ல.
இப்பதான் ட்ரெயின்ல உட்காந்துருக்கோம்.
அது உங்களுக்கு உங்க கண்ணுக்கு பொறுக்கலையா?
எப்படி இருக்கீங்க வினோத்? தங்கச்சி அக்கா மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா? இல்ல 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 இல்ல.